இது வீட்டோட மாடிங்க. ஆக்சுவலாக என்னென்னா, நான் வந்து ஏற்கனவே வீட்டுக்கு நிறைய புறாலாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ சரின்னு திடீர்னு ஒரு யோசனை வந்தது. சரி ஓகே, இங்கே வர புறா குருவி எல்லாமே இங்கே வந்து தங்குற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஃபஸ்ட்டு வந்து இந்த இதோ பாருங்கள், இது வந்து தானாக வந்து இது பண்ணுது, அதுவே ஃபார்ம் பண்ணி வீட்டில் இது போட்டது. இதில் நிறைய ஒரு ஒரு சீசனுக்கும் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குருவி தான், ரொம்ப சின்ன குருவிங்கெல்லாம் வந்து இதில் போட்டு இதில் நாங்களே கையில் எடுத்து எல்லாம் பண்ணியிருக்கோம். பாருங்கள், சின்னோண்டு இதுதான் இதில் பண்ணியிருக்கு. அப்புறம் நானே செட்டப்லாம் பண்ணேன். சரி வந்து எப்படி தங்கும்னு பார்த்ததுக்கு பெருசாக ஒன்றும் இல்லைங்க, இருக்கிற அந்த அட்டைப்பெட்டிலேயே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்லாம் கொடுத்து இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இது வந்திருக்கு. வந்துட்டு தங்கி குஞ்செல்லாம் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போயிருக்கு. ஸோ இதே மாதிரியே செட்டப் நிறையா பண்ணி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக வீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்களுமே உங்களுக்கு வீட்டில் இந்த மாதிரி இடம் இருந்துச்சு, எங்கேயாவது காலி ஸ்பேஸ் இருந்துச்சு அப்படின்னா ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து குருவிலாம் வரும். வந்துட்டு அதில் வந்து குஞ்சு பறிக்கும். பறிச்சுன்னா அதில் வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க. அது ஒரு நல்ல ஒரு என்ஜாயபிளான ஒரு மூமெண்ட் அது. அது மட்டும் கிடையாது, இதோ பாருங்கள், இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லலாம் இந்த மாதிரி ஒரு செட்டப் ஒன்று விற்கிது. ஸோ இந்த ஒரு வீடு மாதிரி ஒரு செட்டப் இருக்கும். இது வாங்கி வச்சிங்கன்னா இதுலேயும் வந்து குஞ்சு பொரிக்கும். ஒன்றும் இல்லை, சின்ன பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதில் கூட அதுங்க வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இதில் வந்து குஞ்சு பொரிக்குதுங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா அதுவே பண்ண செட்டப் தான். நான் ஜஸ்ட்டு ஒரு சப்போர்ட்டுக்கு தான் வச்சேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4 செட்டு குருவி இது வரையில் குஞ்சு பொரிச்சுட்டு எடுத்துகிட்டு போயிருக்கு. ஸோ இதில் கூட இருந்துச்சு. அப்புறம் மழை பெஞ்சப்ப எல்லாம் கீழே விழுந்துருச்சுங்க. ஸோ இது மாதிரி ஒரு சப்போர்ட் நம்ம வச்சோம்னா அதுவே வரும். வந்துட்டு கொஞ்ச நாளில் தானாக இந்த இதெல்லாம் பண்ணோம். ட்ரை பண்ணி பாருங்கள். thanks.